போடு தரமான சம்பவத்தை செஞ்சிட்டாங்களே மக்கள். ஆண்டிமுத்து ராசாவை போட்ட போடுல ஓடியாந்துட்டாராமே. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் திமுக வெளியிட்டிருந்த தேர்தல் அறிக்கையில் தமிழகத்தில் திமுக ஆட்சி அமைத்தால் தமிழகத்தில் உள்ள அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் என்ற உரிமை தொகை வழங்கப்படும் என்று தெரிவித்திருந்தது. இதனையடுத்து திமுக தமிழகத்தில் ஆட்சி பொறுப்பை ஏற்றதற்கு பிறகு இரண்டு ஆண்டுகளாக மகளிர் உரிமை தொகை குறித்த எந்த ஒரு அறிவிப்பையும் வெளியிடாமல் இருந்தது. மக்களாகவே இது குறித்த கேள்வியை முன்வைக்க ஆரம்பித்த போது செப்டம்பர் பதினைந்தாம் தேதியான அண்ணாதுரையின் பிறந்த நாளன்று மகளிர் உரிமை தொகை திட்டம் தொடங்கப்படும் என்று தமிழக அரசு தரப்பில் தகவல் வெளியானது. ஆனால் அதற்கு முன்பாகவே இந்த திட்டத்தின் கீழ் யார் யாருக்கு உதவித்தொகை வழங்கப்படும், யாருக்கு தகுதி உள்ளது, தகுதி இல்லை என்ற பல வரையறைகளை திமுக அரசு நிர்ணயித்து அதற்கான அறிவிப்புகளையும் வெளியிட்டிருந்தது. இந்த மகளிர் உரிமை தொகை மூலம் ஏழை எளிய குடும்ப தலைவிகளுக்கு மட்டுமே ஆயிரம் ரூபாய் வழங்க உள்ளோம், ஏழை மக்களுக்கு உதவுவதே எங்களின் முக்கிய நோக்கம் என்பதை மையமாக வைத்து இத்தனை வரையறைகள் மேற்கொள்ளப்பட்டதாக திமுக தரப்பில் கூறப்பட்டது. ஆனால் மக்கள் இதற்கு கடும் அதிருப்தி தெரிவித்தனர். வாக்குறுதியில் அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் வழங்கப்படும் என்று கூறிவிட்டு தற்பொழுது இதில் வரையறை நிர்ணயிக்கிறீர்கள், என்ன நியாயம் என்று கேள்விகளும் மக்கள் மத்தியில் எழுந்தது. இருப்பினும் திமுக அரசு நிர்ணயித்த வரையறைகளின் கீழ் மகளிர் உரிமை தொகையை திட்டத்திற்காக விண்ணப்பங்கள் பெறப்பட்டு அந்த விண்ணப்பங்களிலும் பெரும்பாலானோர் நிராகரிக்கப்பட்ட செய்திகள் வெளியானது. அது மட்டுமின்றி விண்ணப்பங்கள் ஏற்கப்படும் பெரும்பாலான குடும்ப தலைவிகளுக்கு இன்னும் உரிமை தொகை கிடைக்கவில்லை என்ற குற்றச்சாட்டுகளும் அதற்காக குடும்ப தலைவிகள் ஆங்காங்கே போராட்டத்தில் ஈடுபடும் செய்திகளும் வெளியான வண்ணம் உள்ளது. மேலும் உரிமை தொகை கிடைக்காத பெண்கள் மீண்டும் அரசு அலுவலகத்தை நாடலாம் என்று திமுக தரப்பில் கூறப்பட்டதை அடுத்து அரசு அலுவலகங்களில் குடும்ப தலைவிகள் அலைமோதியதும் அரசு இணையதளங்கள் முடக்கப்பட்டதும் முக்கிய செய்திகளாக வெளியானது. இருப்பினும் தகுதியுள்ள பெண்கள் இந்த உரிமை தொகை திட்டத்திற்காக விண்ணப்பித்தும் ஆயிரம் ரூபாய் கிடைக்கவில்லை என்று தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் நீலகிரி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அவிநாசி பகுதியில் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைப்பதற்காக திமுக எம்பி ஆர் ராசா நீலகிரி மாவட்டத்திற்கு சென்ற போது நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர் ராசாவை பொதுமக்கள் சூழ்ந்து கொண்டு மகளிர் உரிமை தொகை இன்னும் கிடைக்கவில்லை என்ற கோரிக்கையை முன்வைத்து வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் அப்பகுதியைச் சேர்ந்த பழனிசாமி என்ற விவசாயி, விவசாயிகளுக்கு சேர வேண்டிய பல திட்டங்கள் கிடப்பில் கிடக்கிறது, எங்களால் வீதியில் இறங்கி போராடுவதற்கு முடியாது, ஏனென்றால் எழுபத்து ஒன்பது வயதாகிவிட்டது, உங்களுக்கு வயது என்ன, நீங்கள் ஏன் செய்து தர மாட்டேங்கிறீர்கள் என்று ஆ ராசாவின் காரை மறித்து அவரிடம் கேள்வி கேட்டார். இவை அனைத்திற்கும் ஆ ராசா எம்பி செய்து தருகிறேன் செய்து தருகிறேன் என்று கூறிவிட்டு அவசர அவசரமாக அங்கிருந்து கிளம்பினார் என்று கூறப்படுகிறது. தனது சொந்த தொகுதியிலேயே ஆ ராசா விரட்டப்பட்டது பெரும் சர்ச்சையை எழுப்பியிருக்கிறது. முன்னதாக இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் நீலகிரி தொகுதியிலேயே நின்று வெற்றி பெறலாம் என நினைத்துக் கொண்டிருந்த ஆ ராசாவிற்கு தற்போது நிகழ்ந்த இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை அளித்துள்ளது.